الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மறைவிலோ வெளிரங்கமாகவோ பகிரங்கமாகவோ செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ், பலகீனமான மனிதர்கள் யா அல்லாஹ். என்றாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து யா அல்லாஹ், அவர்களுடைய முகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று எங்களுக்கு தெரியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை நலவின் பக்கம் வாழ வைப்பாயாக யா அல்லாஹ். எல்லா விதமான நலன்களையும் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்வின் வழியிலே யா அல்லாஹ், எதெல்லாம் எங்களுக்கு தீமையாக இருக்கின்றதோ எல்லா விதமான தீமைகளை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். சிராத்தல் முஸ்தகீம் என்னக்கூடிய சீரான பாதையை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா விதமான விஷயங்களிலும் நலவை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கற்கக்கூடிய கல்வியில் இருந்தாலும் சரி, நாங்கள் வாழக்கூடிய வாழ்வில் முறையில் இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலும் யா அல்லாஹ் நலவை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். நாங்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளுக்கு எல்லாம் வெற்றியை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் யா அல்லாஹ் வெற்றிக்குரிய பாதையாக ஆக்கியருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய மனங்களை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். நப்ஸ் என்னக்கூடிய பெரிய கொடிய எதிரியை விட்டு எங்களை பாதுகாத்தல் புரிவாயாக யா அல்லாஹ். அதை நாங்கள் காலுக்கு அடியில் போட்டு மிதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய உம்மத்து இருக்க வேண்டும் என்று நாடினார்களோ அப்படி நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ ஒரு முறையாவது கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அன்றோ சஹாபாக்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்களே யா அல்லாஹ். அவர்களுடைய வழிமுறைகளை அவர்களுடைய குணங்களை யா அல்லாஹ் பார்த்து கொண்டே இருந்தார்களே அல்லாஹ். பார்த்த வண்ணமே அவர்கள் பின்பற்றினார்களே யா அல்லாஹ். இன்றோ நாங்கள் அவர்களை பார்த்ததில்லை யா அல்லாஹ். என்றாலும் ஹதீசுகளின் மூலியமாக தெரிந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்ற நாடுகின்றோம் யா அல்லாஹ். என்றாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
எல்லா விதமான நலன்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே யா அல்லாஹ். அவர்களை விட பெரிய சந்தோஷம் எது இருக்கின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் நாயகத்தை கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யார் யார் வீடுகளெல்லாம் கஷ்டங்கள் இருக்கின்றதோ எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கியருள் புரிவாயாக யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய நோயை முழுமையாக ஷிஃபாயை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாருடைய வீடுகளிலே கடன் பிரச்சனை இருக்கின்றதோ யா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் திரும்ப கொடுத்து விட முடியும் என்று நாட்டத்தில் வாங்கினார்கள் யா அல்லாஹ். அதையெல்லாம் நீயே பொறுத்து பொறுப்பெடுத்து அதை அடைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா வீடுகளிலும் வட்டியை விட்டு பாதுகாத்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா ரஹ்மானே, இந்த உலகத்திலே இந்த இப்போ நாங்கள் வாழக்கூடிய இந்த உலகத்திலே யா அல்லாஹ் வட்டி என்பது மிக இலகுவானதாக ஆகிவிட்டது யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கண்டிப்பாக சொன்னார்கள் யா அல்லாஹ். அதை விட்டு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் செய்யக்கூடிய சிறிய பாவங்களையும் யா அல்லாஹ் எங்களுக்கு அதை பாவம் என்று அறிய வைப்பாயாக யா அல்லாஹ். அதை விட்டு திருந்தி நாங்கள் வெளிவரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மீண்டும் அந்த தவறுகளிலே நாங்கள் விழுகாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்களும் எங்களுடைய உஸ்தாதுமார்களும் நாங்கள் எப்படி வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அப்படி நாங்கள் வரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெற்றோர்களுக்கு நல்ல கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய சோன அவர்களுடைய கபறுகளை சுவன பூஞ்சோலைகளாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சக்கராத்தினுடைய நேரத்திலே யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுத்து நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்த வண்ணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சிரித்த வண்ணம் நாங்கள் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் கபரிலே வைக்கப்பட்டதற்கு பின்னால் யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் கபருக்குள்ளே வைக்கப்பட்டதற்கு பின்னால் யா அல்லாஹ் மலக்குமார்கள் வந்து கேள்வி கணக்கு கேட்பார்களே, எல்லா கேள்விகளுக்கும் நல்ல முறையிலே பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் எங்கு நிம்மதியாக உன்னை வணங்கி கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பாலஸ்தீனத்திலே வாழக்கூடிய மக்கள் யா அல்லாஹ் பைத்துல் முக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்களுடைய ஆசை, அவர்களுடைய பேர் அவா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய உயிரை மாய்த்து கொண்டு அவர்களுக்கு சரியான உணவு வசதி இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் யா பல கஷ்டங்களுக்கு உள்ளாயிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு யா அல்லாஹ் நலவை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ், வெற்றியை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடிய சூழ்ச்சிக்காரர்களை விட்டு பாதுகாத்தல் புரிவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய எதிரிகளை எல்லாம் யா அல்லாஹ் விரட்டி வைப்பாயாக யா அல்லாஹ். அவர்களை எல்லாம் அழித்து விடுவாயாக யா அல்லாஹ், கூண்டோடு அழித்து விடுவாயாக யா அல்லாஹ். எல்லா விதமான நலன்களையும் முஸ்லிம்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, அந்த மறுமையுடைய நாளிலே யா அல்லாஹ் எல்லோரும் யா நப்சி யா நப்சி என்று ஓடிக்கொண்டிருப்பார்களே யா அல்லாஹ். அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்க்கும் பொழுது யா அல்லாஹ் சந்தோஷத்தினுடைய எங்களுக்கு ஷஃபாஅத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களுடைய ஹவுலுல் கௌசர் என்னக்கூடிய தடாகத்திலே அவர்களுடைய கரங் கரங்களால் நாங்கள் நீரருந்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை யா அல்லாஹ் மின்னலை விட வேகமாக கடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் கேள்வி கணக்கில்லாமல் சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, சுவனவாசிகள் எல்லாம் அங்கிருப்பார்களே யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கிருப்பார்களே யா அல்லாஹ். என்றாலும் அவர்களுக்கு ஒரு குறையாக இருக்குமே யா அல்லாஹ். அந்த நேரத்திலே அவர்களுடைய குறையை நிவர்த்தி செய்யும் விதமாக யா அல்லாஹ் உன்னுடைய லிக்காவை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய லிக்காவை நாங்களும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதெல்லாம் நல்லதென்று கேட்டார்களோ அது எல்லாம் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். எதை விட்டெல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ அதை விட்டெல்லாம் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டினாலும் யா அல்லாஹ் உன்னுடைய தனிபெரும் கருணையின் பொருட்டினாலும் யா அல்லாஹ் இந்த துஆக்களை கபூல் செய்து கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா வ நிதாஅனா வ முனாஜாத்தினா பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.